இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் யாழ்ப்பாணம் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதன்படி இன்றிலிருந்து 14 நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடாத்தியதுடன் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து anura அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் இந்த உத்தரவு அதிரடியாக இராணுவ தலைமையகத்தால் விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை இலங்கை கடற்படையின் வடபிராந்திய கட்டளை தளபதி ரியல் அட்மிரல் துஷார கருணதுங்க சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த சந்திப்பானது இன்று ஆளுநர் செயலகத்தில் மரியாதை நிமித்தம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது யாழ் தீவு பகுதி மக்களின் கடல் போக்குவரத்து மற்றும் தீவுகளில் வசிக்கும் மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதற்கு இலங்கை கடற்படை முன்னெடுத்துள்ள செயற்பாடுகளின் முக்கியத்துவம் தொடர்பாகவும் ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி anurakumaradissanayake இந்தியாவிற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் vijitha herath தெரிவித்துள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி anurakumaradissanayake எதிர்வரும் டிசம்பர் மாதம் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக anurakumaradissanayake பதவியேற்றதிலிருந்து அவர் இந்தியாவிற்கு மேற்கொள்ளவுள்ள முதல் விஜயமாக இது அமையவுள்ளது. எனவே இந்த விஜயத்தின் போது இந்திய அரசாங்கத்துடன் அவர் பலதரப்பட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடுவார் என்றும் புதிய திட்டங்களோ உடன்படிக்கைகளோ எட்டப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.